Yes, good morning to all. மணி இப்போ ஒம்பதே கால் ஆகுது. எல்லாருக்கும் காலைல தீனி வச்சுட்டு போய் நெல்லை கட்டணும். ஒன்று ஒன்றா அவுத்துட்டுருக்கேன். எல்லாத்தையும் அவுத்து விட்டுட்டு எல்லாம் போய் தண்ணி குடிக்கும். போ எழுந்துடும். எல்லாம் போய் தண்ணி குடிச்சிட்டு போய் நெல்லில் கட்டிட்டேன்னா வச்சுக்கோங்க, வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் திரும்ப மூணு மணிக்கு தான் வீடியோ. ஃப்ரெண்டு ஒருத்தன் அவுத்து விட்றோம். ம் ம் போ, நல்லா ஆட்டு குளிருக்கு நல்லா இதமா. ம்
Hi friends, I find
ம் நான் பன்னெண்டாவது ஃபெயிலு.
நீ எத்தனை ப- படிச்சிருக்க? நான் பத்தாவது ஃபெயிலு.
ஆ, அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் இந்த வேலை பார்க்குறோம்ல.
ஆமாம் ஆமாம்.
ம்
இந்தாங்க.
எல்லாத்தையும் போய் கட்டணுங்க. கட்டிட்டா வேலை முடிஞ்சிச்சு காலையில். அதுக்கப்புறம் நம்ம என்னென்னு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். டே த்ரீ ஷார்ட்ஸ் வரும். ஓரளவுக்கு இன்றைக்கி எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது. அதனால் எதுவும் க்ளீன் பண்ணுற வேலைலாம் இல்லை. அப்படியே மாடை கட்டிட்டு போக வேண்டியதான். காலைல டிஃபன் முடிச்சிட்டேங்க. நான் கட்டிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். டன்னுங்க, எல்லாருமே கட்டியாச்சு. இப்போ வந்து எல்லாத்துக்கும் வைக்கோல் அள்ளி போடணும். வைக்கோல் இங்கே தான் இருக்குது. நான் அள்ளி போட்டு திரும்ப கண்டினியூ பண்ணுறேன். முடிஞ்சிச்சுங்க. எல்லாருக்கும் வைக்கோல் போட்டாச்சு. நான் கொஞ்சம் போட்டால் சாப்பிடல. சரி, இன்னும் கொஞ்சம் போடலாம்னு சொல்லிட்டு போடுறோம். கொஞ்சம் வைக்கோல் போட்டாச்சுங்க. மோஸ்ட் இந்த பாருங்க காமிச்சிடுறேன். முதல்ஸ்லாம் ஒருத்தர் பிங்கு எல்லாருக்கும் போட்டாச்சு. பை காய்ஸ், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye bye. திரும்ப டே த்ரீ வந்து கண்டினியூ ஆகும்.